இறுதி செய்தியாக விஸ்வகர்மா ஜெயந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு நாள் வந்து பிரதமர் மோடி அவர்களால் அதை வந்து ஒரு அரசு விழாவாகவே சென்ற ஆண்டு தான் அதை தொடங்கி வைத்தார். அதில் ஒரு 18 கைவினை கலைஞர்களை கொண்டு வந்து அவர்களை அந்த அந்த தொழிலை ஊக்குவிப்பதற்காக பல லட்சம் கோடிகளை வந்து லோனாக கொடுக்கறது, அதில் வந்து சேருபவர்களுக்கு அந்த ஸ்கீம்லாம் நிறையா கொண்டு வந்தார். இப்போ அது இந்த ஆண்டும் அந்த செலிப்ரேஷன் நடந்திருக்கு. அதில் விழாவில் அவர் பேசும்போது என்ன பேசியிருக்காருன்னா, இந்த விஸ்வகர்மா அப்படிங்கக்கூடிய அந்த சமூக மக்களுக்கு காங்கிரஸ் அநீதி இழைத்து விட்டது அப்படின்னு பேசியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறது?
இப்போ அரசு இப்பொழுது அந்த விழாவை கொண்டாடி வருகிறது. ஆனால் இப்பொழுது ஆளும் அரசின், அதாவது பாஜகவுடைய தாயமைப்பான RSS பல ஆண்டுகளாக, இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய BMS புத்தகங்களா, இப்போ சாதாரணமாக மே 1
தொழிலாளர் தினம்னு சொல்லுவோம்,
அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கும் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டுடைய கலாச்சாரம், அதை சார்ந்த தொழில், அதுக்கும் சம்பந்தமே இல்லை. எங்கேயோ நடந்த 8 மணி நேரம் போராட்டம், தொழிலாளர்கள் அதுக்காக பெரிய போராட்டம் நடந்தது, அதில் பல பேர் செத்து போனாங்க அந்த போராட்டத்தில்.
போராட்டம்
அதை ஒட்டி தான் ஒரு நாள் மே 1 அப்படின்னு. அந்த மே 1ன்னா என்னென்னா யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க, லீவ் அப்படிங்கிறது மாதிரி இவங்க கொண்டு வந்தாங்க. அது வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு நடந்தது. ஆனால் இந்த மண்ணின் பாரம்பரியத்தோடு ஒரு தொழிலாளர் தினம் அப்படின்னு ஒன்று அனுஷ்டிக்கணும் அப்படின்னா அது விஸ்வகர்மா ஜெயந்தி தான் அப்படின்னு சொல்லி RSS ஒவ்வொரு ஆண்டும் அதை கொண்டாடிட்டு இருக்கு. இப்பொழுது அரசும் கொண்டாட ஆரம்பித்திருக்கிறதுங்கிறதுல நமக்கு சந்தோஷம் ஒன்று. அவர் சொல்லும் பொழுது பிரதமர், இயல்பிலேயே ஒரு ஸ்கில்டு ஒரு கம்யூனிட்டி அப்படின்னா விஸ்வகர்மா தான் அப்படிங்கிறது. இவர்களுக்கு அநீதி இழைத்தர், எந்த சமூகத்திற்கு தான் காங்கிரஸ் அநீதி இழைக்கவில்லை அப்படிங்கிறது நம்ம ஒரு பெரிய பட்டியல் போட்டோம்னா அதில் எல்லாத்துலேயும் வருவாங்க. சீக்கியர்களுக்கு எதிராகவா? ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தவங்களையும் ஓபிசிக்கு எதிரானது பாஜக அப்படின்னு ராகுல் போகிற இடத்துலாம் பேசினார். ஆனால் ஓபிசி கமிஷனை அமைச்சதே வந்து ஃபுல் பாடி அதை அமைச்சதே வந்து பாஜக தான் அப்படிங்கிறது தெரியும். அந்த ஓபிசி அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி உச்சபட்ச பதவியில் இருக்காங்க, அமைச்சர்களாக எத்தனை பேர் இருக்காங்கங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு. சரி, SC ST அவங்கள மேம்படுத்துவதற்காக இந்த அரசு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்குன்னு பார்க்குறோம். பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை, அவங்கள அடிமையாக வைத்திருக்க அந்த சித்தாந்தம் RSS உடையது, சனாதனம் அப்படி லொட்டு லுஸ்கு மனுஸ்மிருதி அப்படின்லாம் சொன்னாங்க. பெண்களை உச்சபட்ச பதவியிலே அமைத்து அவங்களுக்கு அமர வைத்திருக்கிறதும் இந்த அரசாங்கம் தான் நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன்.
அமர வைத்தது.
இது மாதிரி இந்த சொசைட்டியில் எந்தெந்த செக்ட் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக பாஜக சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றத்தை வழங்கி இருக்கிறது இந்த அரசு. அந்த வகையில் இந்த விஸ்வகர்மா இந்த சமூகத்திற்கு அவங்கள மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த ஸ்கில் இந்தியாங்கிறதே ஒன்று கொண்டு வந்தது. அதாவது அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கான், அவங்க பரம்பரையாக அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க, அது இயல்புலேயே அவனுக்கு அது வரும். அதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவனுக்கும் ட்ரைனிங் கொடுத்தா அவன் ஸ்கில்டாக இருந்தாலும் இன்னும் அதில் வந்து மேம்பட்ட ஒரு வளர்ச்சியை அவன் காண முடியும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த ஸ்கில் இண்டியாங்கிறதே ஒன்று ஆரம்பிச்சது. அந்த விஸ்வகர்மா அதை வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஆ ராஜா முதற்கொண்டு மீண்டும் அந்த சனாதன படிநிலையை, வர்ணாசிரம படிநிலையை, உன் தொழில் உனக்கு தான் அப்படின்னு சொல்கிற அந்த வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் எவ்வளவு லட்சம் கோடி பேர் பயனடைந்திருக்கிறார்கள்ங்கிறது தான் பிரதமர் சொல்லியிருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலமாக எத்தனை பேருக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இந்த விஸ்வகர்மா அவங்க வந்து இந்த கிராம பகுதிகளில் தான் அதிகமாக அவங்களுடைய இந்த தொழில், அவங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கும். அதன் மூலமாக பல வளர்ச்சி. இப்போ வந்து டிஜிட்டல் ஆனதுனால அவங்கள வந்து பிஸ்னஸ், அவங்க வந்து ஒரு சிறிய சின்ன கிராமத்தில் ஒரு சின்ன லெவலில் பண்ணியிருந்தா கூட அதோடைய மதிப்பு, அதோடைய அவங்களுடைய செய்யக்கூடிய அந்த நேர்த்தி உலக அளவிற்கு போயக்கூடிய அளவிற்கு அந்த டிஜிட்டல் இது, அந்த தொழில்நுட்பம் அவங்கள கொண்டு வந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ சைனாவோட வந்து பிரச்சனை வந்தது, பல ஆப்புகளை இழுத்து மூடினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். டிக்டாக் செயலிகள் முதற்கொண்டு கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட ஆன்லைன் ஆப்பெல்லாம் நிறுத்தினாங்க. அதில் இன்னொன்று முக்கியமானது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா இந்த டாய் பிஸ் அப்படிங்கிறோம், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ், அது ஒரு சில நாம்ஸை கொண்டு வருது. இந்த நாம்ஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே இம்போர்ட் பண்ண முடியுங்கிறப்ப அதில் பெரும்பாலான சைனா கம்பெனிகள் இங்கே வந்து இம்போர்ட் பண்ண முடியாத சூழல் இருக்குது. ஆனால் தேவைகள் இருக்கிறது. எப்படிங்கிறது இது போன்ற விஸ்வகர்மா சமுதாயம் இயல்புலேயே அவங்க வந்து மரப்பாச்சி பொம்மை, அதாவது ட்ரெடிஷ்னல் டாய்ஸுங்கிறது ஒன்று, அப்புறம் சயின்டிஃபிக் டாய்ஸு, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்க்கு தகுந்தது மாதிரியான டாய்ஸ், இது மாதிரி பல வகையில் இருக்கக்கூடிய டாய் மேனுஃபேக்சரிங்கில் கடந்த ஆண்டு 2023 டிசம்பர் வரைக்கும் 230% ஜம்ப்பு ஏற்றுமதியில்.
ஏற்றுமதி.
அதே போல் இவ்வளவு நாள் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெரும்பாலான ஒரு 30% கீழே வந்து அந்த இம்போர்ட்டுங்கிறதே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது. இதெல்லாம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு பிரதமர் இருக்கிறதுனால தான், அதாவது செல்ஃப் ரிலையண்ட்டுங்கிறது மட்டும் இல்லை, நம்முடைய ரூட்ஸ் இதெல்லாம் நம்ம ஒரு சமூகமாக இது வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை இன்னும் மேம்படுத்தி கொடுத்தா அவங்க தொடக்க வானமே எல்லை தான் அவங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. அதை வந்து நடைமுறையில் இந்த டாய் ஏற்றுமதியிலே நாம் கண்டு இருக்கிறோம். இது போல் அந்த ஒரு சமூகமாக ஒவ்வொரு சமூகமும் அதனுடைய பங்களிப்பை வந்து இந்த இந்தியாவுடைய வளர்ச்சியில் கொடுக்கணும், அதற்கு தேவையான கட்டமைப்புகளை நம்ம வசதிகளை செய்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. அந்த செயல்பாட்டின் ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது தான் இந்த விஸ்வகர்மாவுடைய திட்டம். அந்த திட்டத்தினால பலரும் பயனடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லுது. இதனால் இந்த சமூகம் மட்டுமல்ல, அந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரத்திற்கே அவங்க வந்து மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள் வளர்ச்சியில் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அதற்காகவே பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டலாம். அதாவது இண்டஸ்ட்ரி குளோபலைசேஷனுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதாவது நம்மளுடைய தொழில்கள் கிராமத்தில் இருக்குது, அங்கே இருக்கக்கூடியவர்களும் பெரிய வளர்ச்சியை காண வேண்டும், அதற்கான வாய்ப்புகளை நாம் திறந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக வைத்து இந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுதல்.